கிறிஸ்துவுக்குள்ள அருமையான பிள்ளைகளை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லா ஜீவ ஜந்துக்களுக்கும் கிடைக்காத ஒரு ஆளுமையின் அதிகாரம், எல்லா ஜீவ ஜந்துக்களுக்கும் கிடைக்காத ஒரு ஞானம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு காரணம் அந்த மனிதனானவன் அவருடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டான் என்பதற்காகவே கொடுக்கப்பட்டதாகும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, எல்லா ஜீவ ஜந்துக்களையும் அடக்கி ஆளக்கூடிய அதிகாரத்தை மனிதன் என்ற ஜந்துவினிடத்திலே கொடுக்கப்பட்டது. மனிதன் எல்லாவற்றையும் ஆளக்கூடிய அதிகாரத்தை பெற்றவனாகவும் ஞானத்தை கொண்டவனாகவும் சாட்சியிடப்பட்டு தன்னுடைய கிரியைகளை இதுகாறும் செய்து கொண்டு வருகிறான், இனியும் செய்து கொண்டு வருவான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இப்படி சகல ஜந்துக்களிலிருந்தும் வேறு பிரிக்கப்பட்ட ஜந்துவாகிய மனிதனிடத்திலே கர்த்தர் பிரியமுள்ளவராக காணப்பட்டார். அதற்கு அடையாளம் தன்னுடைய சாயலிலே அவன் இருக்கிறான் என்பதற்காக. அப்படி தன்னுடைய சாயலிலே இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்குள்ளாக ஒரு அழியாமையின் சரீரம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சிந்தை கொண்டவராக ஆதாம் என்ற ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தார். ஆதாம் என்ற மனிதன் தேர்ந்தெடுக்கப்படும் முன்பு வரையிலும் எல்லா ஜீவ ஜந்துக்களும் மனிதன் உட்பட இவை யாவும் உருவாக்கப்பட்ட பின் அதற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற கால அளவுக்குள்ளாக அது மரணிக்க வேண்டும். அது இல்லாம போய்விடக்கூடிய ஒரு நிலை, அது அழிந்து போகக்கூடிய ஒரு நிலை, அது உருவிழந்து போகக்கூடிய ஒரு நிலை. அப்படி அழிவுக்குள்ளாக இருக்கக்கூடிய எல்லா ஜீவ ஜந்துக்குள்ளாகவும் தன்னுடைய சாயலை கொண்டிருக்கும் அந்த மனிதனுக்குள்ளாக ஒரு அழியாமையின் சிருஷ்டிப்பை உருவாக்க அவர் சிந்தை கொண்டவராக ஆதாம் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அங்கே ஆதாம் முன்குறிக்கப்பட்டவனாக அந்த அழியாமைக்குரிய சரீரத்தை தன்னகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்குறிக்கப்பட்டவனாக காணப்படுகிறான். எல்லா ஜீவ ஜந்துக்களிலும் இருந்து மனிதன் வேறு பிரிக்கப்பட்டது போல மனிதனாகிய இந்த ஜீவ ஜந்துக்குள்ளாக இருந்து ஆதாம் வேறு பிரிக்கப்படுகிறான். இந்த ஆதாமுக்குள்ளாக அவர் தம்முடைய சுவாசத்தை ஊதினார். அந்த சுவாசம் கர்த்தத்துவ சுவாசம் என்று சாட்சியிடப்படுகிறது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால்,
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
அவர் ஜீவன் என்ற கர்த்தத்துவ சுவாசத்தினை ஆதாமிடத்திலே ஊதினார். ஆதாம் தன்னகத்தே அழியாதிருக்கக்கூடிய ஒரு சரீரத்தை உள்ளான சரீரமாக பெற்றவனாக மாறக்கூடிய கிருபை பெற்றவனாக சாட்சியிடப்படுகிறான். இங்கே ஆதாம் மற்ற எல்லா ஜீவ ஜந்துக்களைப் போல இருக்கக்கூடிய மனிதர்களிடத்திலிருந்து வேறுபிடிக்கப்படுகிறான். எல்லா ஜீவ ஜந்துக்களிலும் இருந்து மனிதன் வேறுபிடிக்கப்பட்டது போல மனிதனுக்குள்ளாக இருந்து ஆதாம் வேறு பிரிக்கப்படுகிறான். ஆதாமுக்குள்ளாக மாத்திரமே அழியாதிருக்கக்கூடிய ஜீவனுக்குரிய அந்த உள்ளான மனிதன் காணப்பட்டார். அதற்காக சிருஷ்டிக்கப்பட்ட தெரிந்தெடுக்கப்பட்ட முதல் மனிதன் ஆதாம். கிறிஸ்து.